ஆனா தேவைக்காக வந்து சிலிண்டர் இருநூறு ரூபா குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லி எதிர்கட்சி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்லனே ரெண்டு ரூபா குறைக்கலனே. பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம், அது நீங்க பாக்கலையா?
இல்ல இப்ப தேர்தல் நெருங்கனால குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீ நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா இது வரைக்கும்?
இல்லைன்னா சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா அதை கேட்கறோம்னா குற்றச்சாட்டு
இல்ல, இது வரைக்கும் நீங்க இல்ல. சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க, கேட்டீங்களா இது வரைக்கும்? நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும்.
கேட்டிருக்காங்க, வாக்குறுதிகள் கேட்டிருக்காங்கன்னா
இல்ல, நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும். இந்த ஜேர்னலிஸ்ட் நேத்துல நம்ம சண்டை போட்டிருக்கோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ, அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும், நியாயமா கேளுங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? நூறு ரூபா குறைக்காம, உங்களுக்கு சொல்ல ஸ்டாலினை சொல்றேன், நூறு ரூபா குறைக்காம வந்தீங்கன்னு நீங்க கேட்கலையா?
கனி இல்லைங்க, கனிமொழி வந்து கோவைக்கு என்ன ஒரே நிமிஷம், கனிமொழி கோவைக்கு வரும்போது எம்பி வரும்போது நாங்க கேட்டிருக்கோம்.
நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? கேட்டீங்களா?
கோயம்புத்தூருக்கு வந்து மூணு வருஷம் ஆட்சிக்கு வந்து எந்த எதுவுமே செய்யலன்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
ஒரு நிமிஷம், நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா? சொல்லுங்க, என்னென்ன சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டீங்களா?
தம்பி தம்பி
ஒரு நிமிஷம், நாங்க ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சொல்லாதீங்க. பெட்ரோல் டீசல் விலையை ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி
திமுக காரங்க அன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அறத்தோட நடக்கல கோவை செய்தியாளர்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க திருப்பி எங்க மேல
நான் எங்களை பாஜக கேள்வி கேட்டதுக்கு.
அறத்தோட சொல்ல, நீங்க
சரி இரு.
யாரு சண்டை போட்டா
நீங்க தேர்தல் வாக்குறுதி பிரதர், தேர்தல் வாக்கு நான் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
ஏன்பா?
தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சொல்லியிருக்காங்க, நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம், பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க. குறைச்சாங்களா? இல்லை, நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம். அது நண்பர் சொல்ற ரெண்டு ரூபா கிடையாது. நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும்ல, அண்ணா எலெக்ஷனுக்கு மட்டும் ரெண்டு ரூபா குறைக்கல, போன தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு மூன்று ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. அது கேட்டிருந்தாரு நல்ல ஜேர்னலிஸ்ட். இவர் என்கிட்ட கேள்வி எப்படி கேட்கிறாரு? அண்ணா எலெக்ஷன் மட்டும் ரெண்டு ரூபா குறைச்சிங்க, எலெக்ஷன் மாதிரி யாருங்க ரெண்டு ரூபா குறைச்சா? ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோம்? கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
கேள்வி எழுப்பும் செய்தியாளர்கள்ட்ட உப்பு இருக்கான்லாம் கேக்குறது. நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்றீங்க. நம்ம இந்த மாதிரி
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேன். நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்ல. ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க. நீங்க நியாயமா இருந்தா இந்த நாடு எப்ப முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன்.
இல்ல, இந்த இரண்டு ஆண்டுகள்ல எத்தனை முறை அப்படின்ற புள்ளி விவரத்தை சொன்னீங்கன்னா வசதியா இருக்கும்.
பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேட்கிறேன். சரி, ஒரு நிமிஷம், கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சா உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாம மாதிரி சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை.
கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல குறைச்ச குறைச்ச மாதிரி
தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
இல்ல, ரெண்டு ஆண்டுகள்ல
ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபா ஏழு ரூபா குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல சரியா ஞாபகம் நீங்க சொல்லும்போது உங்களுக்கு அந்த டேட்டா
Are you that confident? இல்ல இல்ல இல்ல, I want I want test you. Are you that confident?
இல்ல இல்ல எனக்கு எனக்கு இல்ல எனக்கு ஞாபகம் இல்ல, உங்களுக்கு தெரியும் அப்படின்றத.
போன தீபாவளி பத்து ரூபா ஏழு ரூபா நாங்க குறைக்கல. ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் இல்ல தெரியாதுன்னு விட்டுருங்க.